இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே இறைவனை போற்றி புகழ, அவரை ஆராதிக்க, துதிக்க, அவரது வார்த்தையிலே மகிழ்ச்சி அடைய இந்த அருமையான நாளிலே திருப்பாடல் 119 நாம் தியானிக்கின்றோம். பல்லவியாக நாம் அழகாக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, என்றென்றைக்கும் உள்ளது உமது வாக்கு, என்றென்றைக்கும் உள்ளது உமது வாக்கு என்று ஆண்டவருடைய வார்த்தையை நாம் போற்றி புகழ்கின்றோம். இன்றைக்கு அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலிலே நாம் மூன்று காரியத்தை நிறைவாக காண்கின்றோம். அவருடைய வாக்கு, அவருடைய வார்த்தை நிலையானது என்று திருப்பாடல் ஆசிரியர் பாடுகின்றார். அதே போல அது என்றென்றைக்கும் இருந்தாலும் அது உறுதியானது, அது மகிழ்ச்சியை தருகின்றது, இறுதியாக ஒரு விளைவை ஏற்படுத்துகின்றது. அன்புக்குரியவர்களே, இறைவனுடைய வாக்கு நமக்கு எப்பொழுதுமே உறுதியானதாக இருக்கிறது. தலைமுறை தலைமுறையாக அவரது வார்த்தை இருக்கிறது என்று இந்த திருப்பாடலிலே அவர் பாடுகின்றார். ஆண்டவரே, நீர் பூ உலகை உறுதியாயிருக்கச் செய்தீர், தலைமுறை தலைமுறையாய் உள்ளது உமது வாக்கு பிறழாமை என்று பாடுகின்றார். ஆக அது எப்பொழுதும் நம்மிடையே இருக்கின்றது. அவர் நம்மோடு கூட பேசுகிறார், நம்மை அரவணைத்துக் கொள்கிறார். பிரியமுள்ளவர்களே, ஆண்டவருடைய வாக்கு உறுதியானது. ஆண்டவர் இயேசு ஒரே சொல்லினால், வார்த்தையினால் சுகத்தையும் நலத்தையும் கொடுக்கின்றார். ஏனென்றால் அவரே வார்த்தையானவர். யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் முதல் 1, 2, 3 வார்த்தைகள் அழகாக சொல்கிறது. தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, கடவுளாயும் இருந்தது. அவரால் அனைத்தும் உண்டாயின, உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை என்று அவரே வாக்காக இருந்தார். அந்த வாக்கு படைக்கப்படுகின்ற வாக்கு அவராலே படைக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தை எவ்வளவு வலிமை வாய்ந்தது என்றால், அந்த வார்த்தையை உணர்ந்து பார்த்தவர்கள் 3 பேர். பெரும்பாடுள்ள பெண் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி அவர் இதோ நீ நலம் பெற்றுச் செல்வாய் என்று சொன்ன உடனே அவர் நலமோடு திரும்பிச் செல்கிறார். இரண்டாவது கனானிய பெண், தன்னுடைய குழந்தையினுடைய நலத்திற்காக ஓடி வருகிறார். இறைவனுடைய வார்த்தை அங்கே சொல்லப்படுகிறது. இறுதியாக நூற்றுவ தலைவர் அவர் இயேசுவினுடைய வார்த்தையை உணர்ந்து கொள்ள, அந்த வலிமையை உணர்ந்து கொள்ள அவர் சொல்கின்றார், என்னுடைய வார்த்தைக்கு கூட கட்டுப்பட்டு ஒருவர் செல்க என்றால் செல்கிறார், ஒருவர் வா என்றால் வருகிறார், இதை செய் என்றால் செய்கிறார். என்னுடைய வார்த்தையே இவ்வளவு வலிமையாக இருந்ததா என்றால் ஆண்டவரே உமது வார்த்தை எவ்வளவு வலிமை வாய்ந்தது என்று இறைவனுடைய வார்த்தையிலே மகிழ்ச்சி அடைகிறார். இன்றைக்கு அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலிலும் இறைவனுடைய வார்த்தையை குறித்து அந்த வார்த்தையினுடைய உறுதியை, நிலையான தன்மையை, எல்லாவற்றுக்கும் மேல அந்த வார்த்தை வழியாக இறைவன் நமக்கு ஆக்கத்தை கொடுக்கிறார், செயல்பாட்டினை கொடுக்கின்றார். அந்த வார்த்தை நம்மளே செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை அழகாக இந்த திருப்பாடலிலே நமக்கு எடுத்துரைக்கின்றார். ஆக இந்த அருமையான நாளிலே பிரியமுள்ளவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை என்னிலே செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் எனக்காக வார்த்தைகளை கொடுக்கின்றார், என்னோடு பேசுகிறார். அந்த வார்த்தை எத்தகையது என்றால் அது உறுதியானது, நிலையானது. அதினும் சிறப்பாக இறைவனுடைய வார்த்தை உண்டாக்கியது, செயல்பாட்டை கொடுக்கின்றது. நூற்றுவ தலைவர் ஜெபித்தது போல இறைவனுடைய வார்த்தை எவ்வளவு மேன்மையானது என்பதை அவர் உணர்ந்து கொண்டது போல இன்றைக்கு நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. பிரியமுள்ளவர்களே, நாம் இறைவனுடைய வார்த்தையிலே மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் அந்த இறை வார்த்தைக்கு நாம் எதன் வழியாக மதிப்பை கொடுக்கிறோம், எதன் வழியாக இறை வார்த்தையை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்றால் ஒன்றே ஒன்றுதான், நாம் கீழ்ப்படிதலின் வழியாக. அன்புக்குரியவர்களே, இறை வார்த்தையை நம்மிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் நாம் எதன் வழியாக இறை வார்த்தைக்கு கட்டுப்படுகிறோம் என்பதை நாம் தெரிவிக்கிறோம் என்றால், வெளிப்படுத்துகிறோம் என்றால் கீழ்ப்படிவதன் வழியாக. ஆக இந்த அருமையான நாளிலே நீங்களும் நானும் இறை வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்றோமா சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இதோ இந்த கீழ்ப்படிதல் வழியாகத்தான் என்னுடைய வாழ்க்கையிலே பல நலன்களை நான் பெற்றுக்கொள்கிறேன். இறை வார்த்தையை என் வாழ்விலே கடைபிடிப்பதன் வழியாக, இறை வார்த்தையை சொல்வதை நான் அப்படியே செய்வதன் வழியாக, இறை வார்த்தையும் திருச்சபையும் நமக்கு கட்டளையிடுவதை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்வதன் வழியாக. காரணம் என்றால் தலைமுறை தலைமுறையாக இறைவனுடைய வாக்கு நமக்கு ஆற்றலையும் புது வாழ்வையும் கொடுத்தது என்றால் அந்த வாக்கு என்னையும் வாழ வைக்கிறது என்று இன்றைக்கு நாம் நம்பி கீழ்ப்படிதலோடு நான் இறைவனுடைய வார்த்தைக்கு செவிமடுக்கிறேனா? என் வாழ்வை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் மாற்றிக்கொள்கிறேனா? அல்லது இந்த வார்த்தை எனக்கு சொல்லுகிறது என்று இதை நான் இன்றைக்கு கடைபிடிக்க நான் முற்படுகின்றேனா? ஆக இந்த கீழ்ப்படிதல் தான் இறைவன் நம்மிடத்தில் இந்த அருமையான நாளிலே எதிர்பார்க்கின்றார். ஆக இறைவனுடைய வார்த்தையிலே நாம் மகிழ்ச்சி கொள்கிறோம் என்றால் கீழ்ப்படிதலோடு நாம் இறை வார்த்தையிலே வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆக இந்த அருமையான நாளிலே கீழ்ப்படிதலோடு இறைவனுடைய வார்த்தைக்கு நான் செயல்படுகிறேனா என்று சிந்தித்து உணர்ந்து ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கண்களை மூடுவோம். எங்களை என்னாலும் நேசித்து காத்து வழி நடத்தும் எங்கள் அன்பு இயேசுவே, கீழ்ப்படிதலோடும் வார்த்தைக்கு நான் என்னையே அர்ப்பணிக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் என் வாழ்வை மாற்றிக்கொள்ளவும் புதிய உமது வார்த்தையின் வழியாக என்னுடைய செயல்பாட்டை இன்னும் அதிகமாக உணர்ந்து பார்க்கவும் எனக்கு கற்றுத்தருவீராக. ஆண்டவரே, உமது கரங்களிலே என் வாழ்வை அர்ப்பணிக்கின்றேன். ஆசீரினால் நிரப்பும். எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமான கிறிஸ்து வழியாக பார்த்து மன்றாடுகிறோம். ஆமென்.